ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப உயிர்த்தெழுந்த நாமத்தினால் உங்கள் அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த அற்புதமான நாளிலே இந்த சுவிசேஷ பயணத்துல உங்களையும் அழைத்துக் கொள்கிறேன். வசனம் அழகாய் சொல்லுகிறது. யோபு 8வது அதிகாரம் 7வது வசனம் சொல்லுகிறது, உம்முடைய துவக்கம் அற்பமாய் இருந்தாலும் முடிவு சம்பூர்ணமாய் இருக்கும் என்று. ஒருவேளை நம்முடைய வேலை சின்ன வேலையா இருக்கலாம் இல்லைங்களா? அதனோட முடிவு எப்படி தெரியுங்கன்னா, பல ப்ரொமோஷன் வந்து, பல ஆசீர்வாதங்கள் வந்து, பல விதமான பெனிஃபிட்ஸோட தான் முடியும். அது இன்னைக்கு வேணா அற்பமா எண்ணப்படலாம், 4 பேர் முன்னால சின்ன வியாபாரம், சின்ன தொழிலா இருக்கலாம். ஒரு நீங்க தான் போய் கொடுக்குற மாதிரி இருக்கும் இல்லைங்களா? அதை கடினமாய் இருந்தாலும் ஒரு விருப்பத்தோடு செய்யும் பொழுது அதனோட முடிவு சம்பூர்ணமாய் இருக்கும். என்றுமே ஆண்டவருடைய பார்வைக்கு அவர் முடிவை நோக்கி பார்க்கிறவர். ஆண்டவர் பாதியில ஆரம்பிக்கிறவர் அல்ல, அந்த ஃபவுண்டேஷன்ல இருந்து ஆரம்பிக்கிறார் பாருங்க. ஃபவுண்டேஷன் ரொம்ப அழகா இருக்காது இல்லையா? ஆனால் எல்லாவற்றையும் தாங்கக்கூடிய அஸ்திபாரம் தானே, அதை நேர்த்தியா அழகாய் செய்திருக்கிறார். நம்முடைய வளர்ச்சியே அந்த அஸ்திபாரத்தின் மேல இருந்தது. அதனால நீங்க பயப்படாதீங்க. நான் சின்ன வேலை செய்யறேனே, வெளியில சொல்ல முடியாத வேலை செய்யறேனே, சின்ன வியாபாரமா இருக்கே, சின்ன வேலையில இருக்கிறேனேன்னு சொல்ல வேண்டாம். உங்களை கொண்டு கர்த்தர் அரிய பெரிய காரியங்களை செய்வார். பிரசங்கி 3வது அதிகாரம் 14வது வசனம் சொல்லுகிறது, தேவன் செய்வது எதுவோ அது என்றைக்கும் நிலைக்கும். உங்கள் வாழ்க்கையிலே கர்த்தர் எதை செய்கிறாரோ அது நிலை நிற்கும். ஹல்லேலூயா. தேவனுடைய பார்வை முடிவை நோக்கி பார்க்கிறார். அந்த முடிவு சம்பூர்ணமா இருக்க வேண்டும் என்று தேவன் செய்வது அதுதான் பாருங்க அற்புதம். பிரசங்கி 3:11 சொல்லுகிறது, அவர் சகலத்தையும் அதனதின் காலத்திலே நேர்த்தியாய் செய்திருக்கிறார். ஹல்லேலூயா. நீங்க நினைக்கலாம், இன்னும் எனக்கு எதுவும் நடக்கலையே, இன்னும் வரலையேன்னு. கவலைப்படாதீங்க. அதனதின் காலத்துல இந்த வார்த்தையை நம்பி விசுவாசித்து நம்பிக்கை உறுதியா பிடித்து கொள்ளுங்கள். உங்களுக்கு ஏற்ற வேலையில ஏற்ற துணையை கொண்டு வருவார். ஹல்லேலூயா. ஏற்ற வேலையில நல்ல வரன் மட்டும் அல்ல, நல்ல வேலையும் கொண்டு வருவார். ஏற்ற வேலையில பிள்ளைகளை கொடுப்பார். முயற்சி எடுக்க வேண்டியது உங்களோட பொறுப்பு. வேலை வரணும்னு சொல்லிட்டு வீட்லயே உட்கார்ந்து இருந்தா பத்தாது இல்லையா? என்ன பண்ணணும்? எல்லா இடத்துக்கும் அப்ளிகேஷன் போகணும், 4 பேர் போய் பார்க்கணும், பேசணும் இல்லைங்களா? அந்த இடத்துல கர்த்தர் நேர்த்தியாய் செய்கிறவர். அதான் சொல்றாரு பிரசங்கி 11:5, எல்லாவற்றையும் செய்கிற தேவனுடைய செயல்களை நீ அறியா. எல்லாவற்றையும் அவர் தான் செய்யறாருங்க. உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையில ஒன்றும் தவறவே தவறாது, ஒன்றும் தவறுவாய் தப்பிதமாய் நடக்காது. அதனால ஆண்டவர் செய்யறாருன்னா எந்த சத்துரு வந்து யாருன்னா கெடுத்துருவாங்களோ, யாருன்னா பில்லிசுனு வச்சிருவாங்களோ, பழிசுனு வச்சிருவாங்களோ, மந்திரம் வச்சிருவாங்களோ, மாந்திரிகம் வச்சிருவாங்களோ. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? ஏசாயா 43:13 சொல்கிறது, நான் செய்கிற தடுப்பவன் யார் என்று கேட்கிறார். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில செய்ய நினைத்ததை ஒருவரும் தடை பண்ண முடியாது. அந்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொண்டு வருவார். என்னதான் மூடி வைங்களேன், கர்த்தரோடு இருந்த ஊழியக்காரர்கள் சீஷர்கள் மூடின வீட்டுக்குள்ள உள்ள இருந்தாங்க. உள்ள வந்துட்டார் ஆண்டவர். Praise the Lord. அங்கே வந்த ஆண்டவர் உங்க வீட்டுக்குள்ள வரமாட்டாரா? உனக்குள்ளே வரமாட்டாரா? அந்த நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு வசனத்தை பிடித்துக்கொள், பற்றிக்கொள், அது நம்பியிரு, விசுவாசித்திரு, நிச்சயமாகவே முடிவு சம்பூர்ணமா இருக்கும். ஹல்லேலூயா. ஒரு விசை கண்களை மூடுவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த அற்புதமான ஆசீர்வதிக்கப்பட்ட திருநாளில பார்த்து கொண்ட பிள்ளைகளோட வாழ்க்கையில அற்பமாய் எண்ணப்பட்டாலும் முடிவு சம்பூர்ணமாய் காணப்பட சுவாமி. உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைப்பதாக. அவருடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு வளர்ச்சியில ஒரு ஆசீர்வாதம் காணப்படட்டும் சுவாமி. தடைகளை முறித்து போடுங்க. இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த வல்லமையான நாமத்தினால என் தேவனது செய்யும்படியாய் உம்முடைய பாதபடியிலே தாழ்மையாய் தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord.